இயக்குனரும் தயாரிப்பாளருமான ராம் கந்தசாமி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் புஜி அட் அனுபட்டி இதில் மீனா கோபால கிருஷ்ணா லாவண்யா கண்மணி பிரனித்தி சிவசங்கரன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க கார்த்திக் ராஜா இசையமைத்திருக்காரு புஜி அட் அனுபட்டி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு முதல்ல இந்த கதை உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த இயக்குனர் திரு ராம் கந்தசாமி அவர்களுக்கு என்னோட பாராட்டுகள் வாழ்த்துக்கள் அப்புறம் இந்த படத்துக்கு உதவியாக இருந்த கோடைரக்டர் மிஸ்டர் மகேந்திரன் சார் அவர்களுக்கும் என்னோடய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் அப்புறம் என்னை இந்த படத்துக்கு அறிமுகப்படுத்திய வேல் மாணிக்கம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் பதினெட்டு நாளில் படத்தை ஆரம்பிச்சு ஒரு எங்கேயுமே ஒரு குழப்பம் இல்லாமல் தடை இல்லாமல் அழகாக நேர்த்தியாக குழந்தைகளையும் ஆடு ஆடையும் வச்சு கதையை அழகாக சொல்லியிருக்கிற அது மட்டும் இல்ல சர்வதேச திரைப்பட விழாவுக்கு கொண்டு போய் சேர்ந்திருக்க இயக்குனர் திரு ராம்கந்தசாமி அவர்களுக்கு நான் வந்து பாராட்டுறேன் ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் அதை அவர் பண்ணியிருக்காரு இப்போ இந்த படம் வந்து கண்டிப்பா கொண்டாடப்பட வேண்டிய படம் ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு அரசியல் சாயமோ அரசியல் சாயமோ ஒரு சா குறிப்பிட்ட ஜாதியை பத்தி பேசாம ஒரு குழந்தைகளும் அந்த ஆட்டுக்கும் இடையே இருக்கிற அன்பை அன்பை வந்து வெளிப்படுத்துற ஒரு கருத்துள்ள அற்புதமான படமா இது அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லை இந்த உலகத்தையே இயக்குற சக்தி அன்பு தான் அன்பே சிவம் அந்த அன்பை மையமாக வச்சு இந்த படத்தை கொண்டு போயிருக்கிறாரு டேரக்டர் அது மட்டும் இல்லை சின்ன படங்கள்லாம் இப்போ கண்டிப்பாக நம்ம தமிழ் சினிமாவில் கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு குழந்த இருக்கும் அது தவறு செய்யும் அது வளரும் அதை நம்ம எப்படி அரவணைச்சு அதை வந்து நம்ம கொஞ்சி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி சின்ன படங்களை நம்ம தமிழ் சினிமாவில் இப்போ கொண்டாட வேண்டிய டைம் அதுதான் அடுத்து நம்மளை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அதனால் மக்களோட ஆதரவு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன் ரொம்ப நன்றி வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த சான்ஸ் கொடுத்த ராமச்சந்திரன் சார் அண்ட் மகேந்திரன் சாருக்கு ரொம்ப நன்றி இதுக்கு வந்து ஆடிஷன் அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது எங்கள் டீமில் ராம்குமார்னு ஒரு அண்ணா இருந்தார் அவர் என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த மாதிரி ஒரு ஆடிஷன் இருக்குமா நீங்கள் போய் ஃபஸ்ட்டு நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க அங்கே பேசினோடனே நான் அது செலக்ட் ஆகணும் இல்லையான்னு தெரியல பட் அந்த அண்ணா சொல்லிவிட்டாங்க என்னை நம்பி ஒரு ரோலுக்கு வந்து ஒரு ஆடிஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி போனேன் நே நான் நம்பவே இல்லை பட் இவங்க என் மேலே நம்பிக்கை வச்சு கான்ஸ்டபுள் ரோல் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி அதே மாதிரி எனக்கு என்ன ரெஃபர் பண்ண ராம்குமார் அண்ணா நக்லேட்ஸில் தான் ஒர்க் பண்ணுறாங்க அவங்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி அவங்களால் வர முடியல ஸோ ராம்குமார் அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன் நான் ஒரு யூடியூப் ஆர்டிஸ்ட் எனக்கான ஒரு ரோல் நான் எனக்கு ஐ மீன் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு ரோல் வந்து எப்படா வரும் அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷனில் இருந்தேன்னே அப்படி சொல்லலாம் நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு மிராக்கள் நடக்கும் அப்படின்னா அது எனக்கு அந்த டைமில் நடந்தது நான் ஜஸ்ட்டு போய் ஓகே நம்ம போய் ஜஸ்ட்டு அட்டன் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் பண்ணேன் பட் இவங்க ஏமா மேல் நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த ரோல் கொடுத்தாங்க அதை தாண்டி எனக்கு வந்து நம்ம ஒன்று நினச்சோம் அப்படின்னா இந்த யூனிவர்ஸை சேர்ந்து ஒன்று ஐ மீன் ஒரு மிராக்கள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே அதே மாதிரி என்னோடய ரோல் இருந்தாலும் சரி ஏன்னா நான் எல்லாமே அந்த ஃபோர் இயர்ஸில் வந்து நான் முக்கால்வாசி ஒரு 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 காமெடியான ரோல் தான் நான் பண்ணியிருக்கேன் பட் இது வந்து சீரியஸான ரோல் நான் மோஸ்ட்லி சொல்ல நான் இந்த மாதிரி ரோல் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப நாள் நினச்சிட்ருந்தேன் ஸோ அது எனக்கு ரொம்ப பெரிய மிராக்கலாக இருந்தது நான் இந்த மாதிரி ரோல் பண்ணுவேனா அப்படிங்கிற ஒரு ட்ரீம்னு மட்டும்தான் இருந்தது பட் இது வந்து நினைவாக்க இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப தேங்க்யூ அண்டு இந்த படத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கோ கோயம்புத்தூரில் பட்டணம்னு ஒரு ஊரில் எடுக்கப்பட்டுச்சு அந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுற்றி இருக்கிற பிளேஸில் தான் எடுத்தோம் பட்டு என்ன சொல்றது சில ஷூட்லாம் எடுக்கும்போது அவங்க அவங்களுக்கு ஏதாவது கொடுத்தா தான் வந்து அங்கே காரியம் நடக்கும் அப்படின்னு இருக்கும் பட் அங்கே எல்லாருமே பாத்தீங்கன்னா சாரோட ஊர் தான் எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம நாங்கள் வந்து அவங்க கிட்ட எதுவுமே பார்க்கல பட் அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க ஸோ ஒரு இந்த படம் வந்து பதினெட்டு நாள் தான் எடுத்து ஐ மீன் எடுத்து முடித்தாங்க ஸோ அதுவே எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப எல்லாருமே ஹெல்ப் பண்ணனால அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி எடுத்த மாதிரி இருந்தது அதே மாதிரி எனக்கும் ஃபீல்டுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு நியூ ஸ்டெப் அப்படின்னு சொல்லலாம் நான் ரொம்ப பொறுமையாக தான் பண்ணேன் ஒரு பக்கம் மகேந்திரன் சார் வந்து எனக்கு ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தாரு இந்த இந்த கேரக்டர் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தாரு ஒரு பக்கம் ராமச்சந்திரன் சார் வந்து ப்ரீ பிளான்டாக போயிட்டு இருந்தாங்க சேம் சினிமோட்டோகிராஃபர் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி நான் சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்கேன் அங்கெல்லாம் வந்து நான் ஒரு டேக் எடுத்தாலே வந்து ஒரு ஒன்று ரெண்டு டேக் எடுத்தாலே வந்து முகம் சொல்லிப்பாங்க பட் சார் அரு சோழன் சார் வந்து ரொம்ப ஜாலியான கேரக்டர் எனக்கு அதுலேயே வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது ஓகே நம்ம டக்குன்னு முடிக்கலாம் எதுவுமே யாரும் நினைக்க போகிறது இல்லை என்னோட கான்ஃபிடென்ட்டு நான் இதில் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது சேம் அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா கேரக்டருமே வந்து எனக்கு ஒரு காம்படிட்டிவாக இருந்தது அண்ணா வந்து வாயே கிடையாது நான் இப்போ வரைக்கும் அவரை வந்து வாய் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கேன் இருக்கேன் ஸோ ஓகே நான் இப்போ கான்ஸ்டபிள் அப்படின்னா நான் எப்படி அந்த ரோலை வந்து நம்ம நம்ப வைக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எனக்கு வந்தது தென் அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் டேங்க் பண்ண விரும்பிக்கிறேன் எனக்கு வந்து இந்த ஷூட்டில் வந்து எனக்கு ஒரு நைட்டு ரெண்டு மணி மூணு மணி அப்படின்னு முடியும் அப்படின்னா என்னால் வீட்டுக்கு அப்போ போக முடியாது அப்போ வந்து ஒரு ட்வெண்ட்டி டொண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தாண்டி தான் என்னோடய வீடு இருக்கும் அப்போ வந்து அந்த டைமில் எனக்கு ஒரு அண்ணா வெயிட் பண்ணி எனக்காக கூட்டிட்டு போய் அவங்க வீட்டில் தங்க வச்சு அப்புறம் அடுத்த நாள் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வச்சு லஞ்சும் கொடுத்து அப்புறம் ஈவினிங்கும் அவங்களே வந்து ஷூட்டுக்கு வந்து ட்ராப் பண்ணாங்க ஸோ அந்த நாக்கு ரொம்ப நன்றி அவங்க வந்து நக்கலைச்சில் சண்முகம் ஆக்டராக இருக்காங்க ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ட் டெக்னீஷியன்ஸ் ஆக்டர்ஸ் இங்கே வந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி படத்தை கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் பாருங்கள் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நம்புகிறேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஆல்